M S Mugavur YouTube channel சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத் திருநாள் சொக்கப்பனை கொளுத்துவதா ஏற்றுவதா என்பதான விளக்கத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். சொக்கப்பான் கொளுத்துதல் இந்த சொல்பதமே தவறு என்று தோன்றுகிறது. ஏனெனில் சொக்கப்பன் யார், அவரை நாம் ஏன் கொளுத்த வேண்டும்? சொக்கப்பன் சொக்கன் அந்த சிவன் உயிர்களின் தகப்பன், அவனை கொளுத்தலாமா? ஏதோ தவறு செய்வதாக தெரிகிறதே. ஆம், மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெரும்பொருளை அடிமுடி காட்டாத சோதி சொருபமாக காண்பதே வழிபடுவதே கார்த்திகை தீப வழிபாடு. இதில் பனைமரம் ஏன் எரிக்கப்படுகிறது? பனைமரம் என்பது வேதங்களின் கற்பக விருட்சம் என்று வர்ணிக்கப்படுகிறது. வேதங்களுக்கெல்லாம் முதலும் முடிவும் இல்லாத சொரூபமானவன் சொக்கநாத பெருமாள் என்னும் சிவபெருமான் என்பதான நிகழ்வே சொக்கப்பனை ஏற்றுதல். அந்த சிவ பரம்பொருளை ஜோதியாக அக்னி சொரூபமாக வழிபடும் போதும் காணும் போதும் சொக்கப்பனை எரியும் போது உப்பையும் மிளகாய் வத்தலையும் கொட்டுவது சரியா? ஜோதியாக தரிசனம் பண்ண வேண்டிய இறைவன் மீது உப்பையும் வத்தலையும் வீசி எறிவதால் நமக்கு கிடைப்பது பாவமா புண்ணியமா? நீங்களே தேர்வு செய்யுங்கள். வழிபாடு என்பதே பிரார்த்தனையாகும். எத்தனை எத்தனையோ பழியையும் பாவத்தையும் சுமந்து மனிதனாய் தன் விதியை தானே தீர்மானிக்கும் மனிதர்களே, இதனையும் நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். சொக்கப்பனை கொளுத்துவதா, சொக்கப்பான் ஏற்றுவதா?